மறைமுகமான வாழ்க்கை தான் உங்களுக்கு கிடைக்கும், நேர்முக வாழ்க்கை கிடைக்காதுன்னு எடுத்து சொன்ன ஒரே ஆள் நான் தான். இவங்கெல்லாம் சொன்னாங்களே ஏதோ ப்ரொடியூசர் ஏமாற்றிட்டாங்க, அவங்க ஏமாற்றிட்டாங்க. அப்போ ப்ரொடியூசர் வாய்த்து அந்த பேச சொல்லுங்களே பார்ப்போம், ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்களே பார்ப்போம்.
பேச
ஆமாம், இந்த பொண்ணு ஏமாத்திடுச்சு. ஜிவி பிரகாஷை விட ஜிவி பிரகாஷ் ஒய்ஃபு தான் ரொம்ப க்ளோஸ் ஆகுவாங்க. கண்ணா பார்க்காமையே பார்த்தமா நான் இன்டர்வியூலாம் பார்த்து கெதிகலங்கி போயிட்டேன். ஒவ்வொரு இன்டர்வியூ கொடுத்தாங்கல்ல, அவங்களோட மனைவியை பார்த்து ஒரு இன்டர்வியூ எடுங்களே பார்ப்போம், உங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ நல்லதா சொசைட்டியில் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படி அப்படின்னு கேளுங்களே பார்ப்போம். இது தில்லு போடுங்க இதைய.
ஸ்ருதி ரங்கராஜ்,
நான் சிவன் மேலே சத்தியம் பண்ணி சொல்ல முடியும், நீ யோகி வேணாந்தா நீ அடுத்தவன் சொல்றிய, நீ யோகி வேணா இருன்னு சொல். நான் நான் யோகியமாக இருந்தங்காட்டி தான் நான் சொல்கிறேன். வயசாயிடுச்சு, பணம் சம்பாதிக்கணும், அதுக்காக இப்படியா? ரஜினிகாந்த் முதற்கொண்டு பேசுவார். இப்போ நான் நான் நினைப்பேன், ரஜினிகாந்த் நானாக இருந்தால் ரங்கநாதன் என்ன பண்ணியிருப்பேன்? நான் காசு கொடுத்ததுக்காக என்ன வேணாலும் நீ பேசும்போது நான் எவிடன்ஸோட பேச என்ன, நான் ஏன் கூச்சப்படணும்? இல்லை பா இல்லை
நயன்தாரா, த்ரிஷா இதுன்றாரு.
யோகா பற்றியும் பேசியிருக்காரு, பாடி டிமாண்டும் பாரு
அவர் ஹீரோயின்ஸ் எல்லாம் ரொம்ப கொச்சையான வார்த்தையில பேசி போடுறாரு ஓப்பனா.
பேசி.
எந்த தைரியத்துல போடுறாரு?
அவர் என்ன கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு தெரியுங்களா? நான் பேப்பரில் படிச்சு சொன்னேன் ஏ அப்படின்னு சொல்லி சாம இது கேவலமா இல்லையா?
அதான்
எம்ஜிஆரும் ஜெயலலிதாமா பற்றி பேச சொல்லணும்.
பேச மாட்டார். பேசினா எல்லாரும் போட்டு தள்ளிடுவாங்க.
ஐயா பேசிக்க வேண்டிய ஐயா ஸ்டாலின் ஐயாவை பற்றியும் பேசியிருக்கலாம். பொன்முடி வந்து கெட்டவன் அயோக்கியன் அவர் சொல்லட்டுமே.
கண்டிப்பா போடுவாரு. அடுத்த நாலு நாள்ல உங்க வீடியோ வரும்.
இப்போ வர இன்டர்வியூவில் ஏதாவது மாற்றி பேசலாம். இல்லை மன்னிப்பு, சில பேர் மன்னிப்பு கூட கேட்கலாம். கேட்டால் அது நியாயம்.
போய் பார்க்கணும்னு ட்ரை பண்ணாங்களா?
பயங்கரமாக ட்ரை பண்ணியிருக்காங்க, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. அந்த ஃபோனை பிடிங்கி அடிச்சிருக்காங்க, அந்த ஐபேட் வச்சு அடிச்சிருக்காங்க, அந்த குழந்தை சாட்சி இருக்குது, அந்த அம்மாவை அடித்ததை அவங்க பார்த்துருக்காங்க. அவங்ககிட்ட கூப்பிட்டு கேட்டால் தெரியும் இவரோட வண்டவாளம் எப்படி இருக்குதுன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியால ஒரு இஷ்யூ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு, மாதம்பட்டி ரங்கராஜ். இதை பத்தி நம்ம கூட பேச யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா அமாவாசை ஜோதிடர் பொன்முடி. வணக்கம் சார்.
வணக்கங்க.
இந்த பிரச்சனை பத்தி நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து ஜோதிடத்துல கண் கணிச்சு சொல்லியிருக்கீங்க, மாதம்பட்டி ரங்கராஜ் மேலதான் தப்பு இருக்குன்னு. அது எப்படி?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒன்று என்னென்னா, ஆமாம் இந்த தப்பு நான் தான் பண்ணேன்னு சொல்லக்கூடிய ஆளாகவும், அடுத்தவங்க தப்பை இத்தனை மணிக்கு இதெல்லாம் பண்ணுனீங்கல்ல அப்படின்னு பெத்த தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் புருஷனாக இருந்தாலும் பொண்டாட்டியாக இருந்தாலும் தன்னை விட எஜமானாக இருந்தாலும் அவங்க பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி சொல்லக்கூடிய ஆளாகவும், ஐயோ முட்டாள் வேலை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூணுமே அவங்கக்கிட்ட இருக்கும். இப்போ ஐயோ நான் ஒரு முட்டாள் வேலை பண்ணிட்டேன் அப்படின்னு இவருக்கு தெரியும் போது ஓடி வந்துடுவார்.
ஓடி வந்து
கூட இருக்கவங்க பேச்சை கேட்கக்கூடாது எப்பவுமே.
இப்ப அவங்க கூட இருக்கவங்க தான் வந்து அவரை விடாம இருக்காங்களா?
கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா ஓவர் the நைட்டில் திடீர்னு நீ க
இதுக்கு அதுக்கப்புறம் இவங்க போய் பார்க்கணும்னு ட்ரை பண்ணாங்களா?
பயங்கரமாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. உள்ளே உள்ள அந்த ஃபோனை பிடுங்கி அடிச்சிருக்காங்க, அந்த ஐபேட் வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த குழந்தை சாட்சி இருக்குது, தன் அம்மாவை அடித்ததை அவன் பார்த்துருக்கான், பையன் சின்ன பையன் பார்த்துருக்கான்.
அந்த பையன். ம்.
அவங்ககிட்டயெல்லாம் கூப்பிட்டு கேட்டால் தெரியும் இவரோட வண்டவாளம் எப்படி இருக்குதுன்னு.
ம். குழந்தைங்க பொய் சொல்லாது.
இதெல்லாம் அவங்க சொல்லலை இன்டர்வியூவில். சொல்லாத நான் சொல்கிறேன்னா நான் வந்து அனலைஸ் பண்ணிகிட்ருக்கேன், இதுக்காக மெனக்கடுறேன்.
ம்.
அவங்களோட நேற்று வந்து இன்டர்வியூ நைட்டு ஒரு மணிக்கு உட்காந்து பார்த்துட்ருக்கேன், என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, நம்மக்கிட்ட என்ன மாதிரி சொன்னாங்க, சொன்னதை அவங்க அங்கே அவங்களும் கரெக்டாக அதில் சொல்லியிருக்காங்களா.
ம்.
எங்கிட்ட பேசும்போது ஜோசிகாரங்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் எல்லா ரகசியம் பெரிய பெரிய ரவுடியிலேருந்து உலகத்தில் இருக்க எல்லா ரகசியமும் அவங்ககிட்ட போய் சேரும். அவங்ககிட்ட மட்டும் சேரும். அவன் வெளியில் சொல்ல மாட்டான். சொல்ல வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக சொல்லி தான் ஆவான். இப்போ நான் இன்னைக்கு சொல்லி தான் ஆகணும். எங்கிட்ட என்ன சொன்னாங்களோ அதான் இன்டர்வியூவில் இமோஷனில் சொல்கிறாங்க. ஜாதகம் பார்க்கும்போது என்ன இமோஷனோடு பேசுனாங்களோ, கோயிலுக்கு முன்னாடி எப்படி இமோஷனாக நடந்துக்கிட்டாங்களோ, திருவண்ணாமலையில் அந்த ஆறு ஆறு மாதம் நான் நடக்க வைக்கிறேன் நைட்டு அவங்கள வாங்க போகலாம், நந்திக்கிட்ட கும்பிட வைக்கிறேன்.
ம். அவங்கள ஆறு மாசம் குழந்தையோட வயித்துல.
வயிற்றுல தன் குழந்தையோட தூக்கிட்டு போவோம்.
ஆ.
அன்னைக்கு பார்த்து மழை வந்து முழுசாவும் பெய்யல, கம்மியாகவும் பெய்யல, அப்படியே பேஞ்சிட்டே இருக்குது, துடிச்சிட்டே இருக்குது. அந்த தலையெல்லாம் நனைஞ்சு அப்படியே விடிய விடிய நடக்கிறாங்க. நான் கூட உட்கார சொன்னேன், இல்லை நான் நடக்கிறேன்.
ம்.
கண்ணீர் அப்படி வருது, தண்ணி மலைக்கு மேலே த கண்ணீர் நின்னுது. நான் கண்ணால் பார்த்துருக்கேன்.
இவங்க வந்து முன்னாடி பழகுன அந்த ரெண்டு வருஷத்துலயே போட்டோ எடுத்திருப்பாங்க. அப்பவே அவங்க இதெல்லாம் போஸ்ட் பண்ணியிருந்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க அப்பெல்லாம் சைலண்டா இருந்துட்டு பிரச்சனைன்னு வந்தோடனே எல்லாத்தையும் வெளிய விடுறாங்கல்ல, அது வந்து தப்பு அப்படின்ட்டு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்லை. அப்பப்போ அவங்களோட அவங்களோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜாயுமும் அவங்க மாதம்பட்டியும் நெருக்கமான அந்த ஃபோட்டோ தான் எப்பயுமே வச்சுருப்பாங்க. யார் கால் பண்ணாலும். இப்போ எனக்கே கால் வருதுன்னா கண்டிப்பாக அதில் ரெண்டு ஃபோட்டோ. அது வந்து பிரச்சனை ஆகாது. அதாவது இந்த ரொம்ப சந்தோஷமாக இருந்த காலத்துலேயே அதுதான் வச்சுருந்தாங்க வச்சுருக்காங்க. ஃபோட்டோ ஒன்று ரெண்டு இப்போ சோசியல் மீடியாவில் போட்டாங்க.
ம்.
அந்த இவங்க சோசியலுக்காக, நான் சோசியல் மீடியாவுக்காக அவங்க வாழல.
கரெக்ட்.
தன்னோட அந்த முதல் மனைவிக்கு டைவர்ஸ் ஆகிடும், ஆயிடுச்சுன்னா நாம் சோசியல் மீடியா விடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கடைசி வரைக்குமே அந்த அம்மா வந்து கொடுக்கல.
ம்.
காரணம், இவ பெரிய பேமெண்ட் கேட்டாங்க, கொடுக்கல. நான் இன்னொரு கதை சொல்கிறேன்.
ம்.
நித்யானந்தா நித்யானந்தான்னு ஒருத்தர் வந்தார்.
சாமியார்.
ஆமாம், அவருக்கு ஒரு வீடியோ பிரச்சனையில் ஒரு ஆள் தூக்குறாங்க. அவங்க பர்சனல் ரூமில் போய் ஒரு வீடியோ தூக்குறாங்க.
ம்.
தூக்குனதில் என்ன ஆகுதுன்னா, இது வரைக்கும் நித்யானந்தா சம்பாதிச்ச எல்லாத்தையும் கேட்குறாங்க.
ம்.
இல்லைன்னா டிவியில் போடுவேன்னு மிரட்டியிருக்காங்க. அதுக்கு சொன்னார், இந்த இவ்வளோ பணம் சம்பாதிக்க இத்தனை வருஷம் ஆச்சு, இதனால் எனக்கு மானம் போனால் பரவாயில்ல போடுங்கன்ட்டார்.
ம். ம்.
இந்த உலகத்தில் என்ன தெரியுமா, சம்பாதிக்க பெரிய விஷயம் இல்லை, அதை பாதுகாக்கிறது தான் பெரிய விஷயம். இது இது யாருமே சொல்கிறாங்களா?
காசு போயிட்டு.
இது நித்யானந்தாவுக்கு தெரியும், எங்கள் குடும்பத்துக்கு தெரியும். நித்யானந்தாவுக்கு இப்படி ஒரு டார்கெட் வச்சாங்க, யாருமே ஆப்போசிட்டில் சொல்ல கிடையாது. எங்கள் அப்பன் சொன்னான். அவங்க அந்த ஒரு வீடியோவுக்கு அவ்வளோ பெரிய அன்னைக்கு பெரிய போட்டாங்க, கிளாஸ் நியூஸில் போட்டாங்க.
ஃப்ரெண்ட்
அவன் இதுவரைக்கும் சம்பாதிச்ச காசை விட கேட்டிருக்காங்க, அதுக்கு நீங்கள் வீடியோவே போட்டுக்கோங்கன்ட்டாரு. இந்த உலகம் எப்படி தெரியுமாம்மா, நான் வந்து ஒரு ஆக்டிங் கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், பத்து பதினஞ்சு வருஷமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
நாளைக்கு ஒரு விஷயம் வந்தா இது ம்.
ஒரு குரூப்பில், மலேசியா குரூப்பில் ஒரு குரூப்பில் நான் இருக்கேன். அதில் நான் ஒருத்தன் தப்பாக ஹேண்டில் பண்ணுறான், தப்பாக பாலான்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஹேண்டில் பண்ணுறான். இதை கேட்டதுக்கு அவன் என் மேலே என்ன பழி போடுறான் தெரியுமா? நீ ஆக்டிங் கிளாஸ் சொல்லி கொடுத்து ஊரெல்லாம் சொல்லி கொடுத்து யார்கிட்டயோ பணத்தை வாங்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் நீ போலீஸ் கேஸ் எல்லாம் ஆயிடுச்சுன்னு கூசாம போய் சொல்கிறான்.
உங்க உங்க மேலேயே திருப்பிட்டாங்க.
இது உலகம். நான் காட்ட சொல்கிறேன், எஃப்ஐஆர் காட்டு. என்ன, நான் வந்து என் காசு தான் நிறைய பேர்த்துக்கிட்டு இருக்குது, அவன் காசு எங்கிட்ட, என் உழைப்பு தான் அங்கே இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
நீங்க காசு வாங்கி ஏமாத்திட்டீங்கன்னு அவர் சொல்றாரு.
நான் க நான் உழைப்புக்கு மட்டும்தான் காசு வாங்குவேன். நான் சான்ஸ் வாங்கி கொடுக்குன்னு சொல்லி நான் பணத்தை வாங்கி ஒரு கம்பெனியில் கொடுத்து அவனை ஏமாத்திட்டதாக அவன் போய் கேஸ் கொடுத்தானா அப்படின்னு ஒரு நாக்கு என்ன வேணாலும் சொல்லுவோம்.
ம். ஏமாத்தி ஆக்டிங் நல்லா பண்ணலன்னு சொல்லி.
நீங்கள் ஏன்னா என்னோட இது என்கிட்ட வரவங்ககிட்ட எல்லாம் நான் என்ன சொல்லுவேன்னா, உன்னால் என்ன முடியுமோ அதுதான் கட்டுன்னு நான் சொல்லக்கூடிய ஆள். என் எதிரியும் கூட என்னை தப்பாக சொல்ல மாட்டான். எனக்கே இந்த நிலைமைனா மற்றவங்களுக்கெல்லாம் என்ன நிலைமை?
ஸோ உங்க உங்ககிட்ட பர்சனலாக பேசும்போது என்னைக்காச்சும் ரொம்ப மனசு கஷ்டமாயி அழுதாங்களா?
அழுது மட்டும் இல்லை, கண்ணெல்லாம் பொங்கி அப்படியே கெதி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாதகம் பார்க்கும்போதே கடைசியில் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ விஷயத்தை சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஆறுதல் படுத்தி தண்ணியெல்லாம் கொடுத்து பேசினதுக்கப்புறம் ஆறுதல் ஆகாங்க. நல்ல வாழ்க்கை கிடைக்குமான்னு கேட்காங்க. என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு பேக் சைடு வாழ்க்கை தான், ஃப்ரண்ட் வாழ்க்கை கிடையாது அப்படின்னு. அது ஒரு சேலஞ்சாக எடுத்து அவங்க பண்ணுறாங்க. அப்படி தான் நான் பார்ப்பேன்.
ம்.
பேக்குனா என்ன, மறைமுகமான வாழ்க்கை தான் உங்களுக்கு கிடைக்கும், நேர்முக வாழ்க்கை கிடைக்காதுன்னு எடுத்து சொன்ன ஒரே ஆள் நான் தான்.
ம்.
சொன்னதை அவங்க ஆப்போசிட்டாக அதை செஞ்சு காட்டி இனிமேல் நாம் அந்த பேக் வாழ்க்கை இருக்கவே இல்லாமல் நம்ம முன்னாடி கொண்டு போகிறதுக்கு தான் இவ்வளோ பிரச்சனையை சந்திக்கிறாங்க.
ம். கூடாது.
அவங்க பேக் வாழ்க்கையில் இருந்தாங்கன்னா கோடியில் வாழலாம், ராஜபோகமாக வாழலாம்.
இவங்கெல்லாம் சொன்னாங்களே, ஏதோ ப்ரொடியூசர் ஏமாற்றிட்டாங்க, அவங்க ஏமாற்றிட்டாங்க.
ம்.
அப்போ ப்ரொடியூசர் வாய்த்து அந்த பேச சொல்லுங்களே பார்ப்போம், ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்களே பார்ப்போம்.
பேச
ஆமாம், இந்த பொண்ணு ஏமாத்திடுச்சு. ஜிவி பிரகாஷை விட ஜிவி பிரகாஷ் ஒய்ஃபு தான் ரொம்ப க்ளோஸ் ஆகுவாங்க.
இவங்க கூட.
பின்ன
அதாவது இவங்க காசு கொடுத்து பேச வைக்கிறதுனால எல்லாரும் ஈஸியா பேசிட்டு போறாங்க.
ஓ பொண்ணு மேலே கலங்கப்படுத்தலாங்க. இந்த உலகம் அப்படி ஆயிடுச்சு. சாட்சி நீங்கள் யாராக இருந்தாலும் சாட்சி கேளுங்கிற. இப்போ என்ன ஒரு ஆள் பேசுனேன், நான் சாட்சி வச்சுருக்கேன், மாதம்பட்டியோட ஜாதகம் கையில் வச்சுருக்கேன், ஜாயோட இது இது ஹிஸ்ட்ரி இருக்குது கையில்.
ம். ம்.
அப்போ தான் நான் பேசணும். இஷ்டத்துக்கு சா கண்ணா பார்க்காமையே பார்த்தமா. நான் இன்டர்வியூலாம் பார்த்து கெதிகலங்கி போயிட்டேன். ஏய் ஆ இவங்கெல்லாம் யாரு?
நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
ஹூ உன்னை பற்றி நான் அவன் பொண்டாட்டிக்கிட்ட நீங்கள் கரெக்டாக இருந்துருக்கீங்களா? அவங்க ஒவ்வொரு இன்டர்வியூ கொடுத்தாங்கல்ல, சரியான பாயிண்ட் சொன்னீங்க. அவங்களோட மனைவியை பார்த்து ஒரு இன்டர்வியூ எடுங்களே பார்ப்போம், உங்கள் வீட்டுக்காரர் இவ்வளோ நல்லவா சொசைட்டியில் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படி அப்படின்னு கேளுங்களே பார்ப்போம். இது தில்லு போடுங்க இதைய.
ஸ்ருதி ரங்கராஜ்
அவங்க மனைவி கிட்ட கேளுங்க அவங்களோட யோகியது.
அவங்க வந்து பேசினாதான் ஃபுல் உண்மை தெரியும்.
bayilvan ranganathan ஒருத்தர், நான் ஒரு கதை சொல்கிறேன்.
இருக்காரு.
என் ஸ்டூடெண்ட் பெங்களூர்லேருந்து ஒருத்தர் வந்தாங்க, கற்றுக்க வந்தாங்க.
ம்.
ஒரு ஸ்டுடியோவுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அந்த பொண்ணு எல்லாத்துக்கிட்டையும் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுது. நான் வந்துட்டு போமா அப்படின்னு கேட்குது.
ம்.
நான் வேண்டான்னு சொல்ல முடியாது. போய் எடுத்தாச்சு. எல்லாத்துக்கிட்டையும் எடுக்கும்போது இவகிட்டையும் போய் எடுக்குது.
பயில்வான் அவர்கிட்ட.
ஆமாம், எடுத்துட்டு நம்ம வாலண்டியராக கொடுக்குறாரு அவர்.
ஓகே. அவரு
இது போடுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அவங்க வந்துடுறாங்க. எனக்கு ஒரு ஃபோன் வருது, சார் வந்து ஆஃபீஸுக்கு கூப்பிட்றாரு. அங்கே நான் பயில்வான்
அந்த பொண்ணுக்கு கால் வருது.
தப்பாக பேசியிருக்காரு, நீ இது மட்டும் சொல்லுமாங்க, சொல்ல மாட்டேங்குது.
பயம், சொன்னா நம்ம மானம் போயிடும்.
இது என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் சிவன் மேலே சத்தியம் பண்ணி சொல்ல முடியும். நீ யோகி வேணாந்தா நீ அடுத்தவன் சொல்றிய, நீ யோகி வேணா இதுன்னு சொல். நான் நான் யோகியமாக இருந்தங்காட்டி தான் நான் சொல்கிறேன். எந்த சூழ்நிலையும் நான் அந்த தப்பு போக மாட்டேன்.
பெண்கள் மேல தப்பு.
பணம் வயசாயிடுச்சு, பணம் சம்பாதிக்கணும், அதுக்காக இப்படியா
அதுக்கு பெண்களை ரொம்ப ரொம்ப அசிங்கமா பேசுறாரு.
எல்லா குடும்பத்தையும் நானும் நினைப்பேன், இந்த ஆளுக்கு எதுவுமே வராதா இந்த குடும்பத்துக்கு, அவங்க குடும்பத்துக்கு ஆ எத்தனையோ பேர்த்து ரஜினிகாந்த் முதற்கொண்டு பேசுவார்.
நிறைய பேர் பேசியிருக்காரு.
இப்போ நான் நான் நினைப்பேன், ரஜினிகாந்த் நானாக இருந்தால் இந்த ரங்கநாதன் என்ன பண்ணி வைப்பேன் நான்? என்ன மனசு ரஜினிக்கு? இது அப்படியே போடுங்க, லைவாக போட்டால் இன்னும் நல்லது. நான் பேச ரெடி ஆகிட்டேன். நீயே ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணை பற்றி தெரியாமையே காசு கொடுத்ததுக்காக என்ன வேணாலும் நீ பேசும்போது நான் எவிடன்ஸோட பேச என்ன, நான் ஏன் கூச்சப்படணும்?
அவர் ஹீரோயின்ஸ் எல்லாம் ரொம்ப கொச்சையான வார்த்தையில பேசி போடுறாரு ஓப்பனா.
பேசு.
எந்த தைரியத்துல போடுறாரு?
அவங்க என்ன கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு தெரியுங்களா? நான் பேப்பரில் படித்து சொன்னேன் ஏ அப்படின்னு சொல்லி சாம இது கேவலமா இல்லையா?
அதான்
இப்போ நான் எவிடன்ஸ் சொல்கிறேன், அவர் பதில் சொல்லட்டுமா?
பொன்முடி வந்து கெட்டவன், அயோக்கியன், அவர் சொல்லட்டுமே.
கண்டிப்பா போடுவாரு. அடுத்த நாலு நாள் உங்க வீடியோ வரும்.
அவள் எப்படிப்பட்டவர் தெரியுமா? என் ஹிஸ்ட்ரி தேடினா அவர் நான் யாருன்னு அவருக்கு தெரியும். அந்த இன்டர்வியூவில் இருக்கவங்க எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு பின்னாடி ஒரு பிளாக் மார்க் இருக்கும்.
நான் அடுத்து ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். பட் அவங்க இவங்கள சொல்லல, மாதம்பட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க.
எல்லாம்
ஷக்கீலா பொண்ணு மேலதான் தப்பு இருக்கு, அவ மேல தப்பு இருக்கு, அவ வந்து தப்பான பொண்ணு, புருஷன் இருக்கும் போதே
இந்த குட். ஆனால் அந்த அந்த என்ட்ரி ரெண்டு இன்டர்வியூ பார்த்துருப்பாங்கல்ல, இவங்களோட ஜாயோட இன்ட்ரி.
ம்
சக்கிலா மேடம் வந்து அவங்களும் ரொம்ப குழந்த மாதிரி தான் மனசு. நான் பா பார்க்கும்போது அவங்க வெள்ளந்தியாக தான் இருந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த அந்த ரெண்டு இன்டர்வியூ பார்த்துட்டு அவங்களுக்கே மனசு கொஞ்சம் கலங்கியிருக்கும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் அவங்க இப்போ வர இன்டர்வியூவில் ஏதாவது மாற்றி பேசலாம், இல்லை மன்னிப்பு, சில பேர் மன்னிப்பு கூட கேட்கலாம். கேட்டால் அது நியாயம். மன்னிப்பு நம்ம அந்த பொண்ணை பற்றி தெரியாமல் நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப ஜென்யூனான ஆள் சொல்லுவாங்க. காசு வந்தால் வந்துட்டு போகுது, போனால் போயிட்டு போகுது. இதில் இன்னொன்று தெரியுங்களா, கமாண்ட்ஸ் போடுறதுக்கு ஒரு குரூப் வச்சுருக்காங்க.
அதுதான் நெக்ஸ்ட் கேட்க வரலான்னு இருந்தேன். இப்போ வந்து அவங்க ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க ஒரு சேனலுக்கு, ஜாய் கிறிஸ்ல. அது கமெண்ட் செக்ஷன்ல எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவனுக்கு அவளுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சுன்னு உனக்கு தெரியும், தெரிஞ்சு நீ போய் எதுக்கு அடுத்தவன் புருஷன் மேல ஆசைப்படுற அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அந்த நீ ஏன் அடுத்தவன் பொண்டாட்டியை ஏன் இவன் ஆசைப்பட்டான்னு மாதப்பட்டி கேட்கவே இல்லையே. அடுத்தவன் பெண், அடுத்தவங்களோட இதையே நீ ஏன் ஆசைப்பட்ட? உங்கள்கிட்ட துணி நீ காஸ்டியூம் டிசைனராக மட்டும்தானே நீ யூஸ் பண்ணியிருக்கணும்.
ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு கேஷுமே நான் இது வரைக்கும் அவர்கிட்ட வாங்கல, மூணு லட்சம் வரைக்கும் நான் அவருக்கு ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருக்கேன், அவர் சொத்துக்கு நான் ஏன் ஆசைப்பட போறேன்?
பில்லே என்ன கொடுக்கலீங்க.
நான்
ஸோ இன்னொன்று தெரியுமா, நான் பக்கத்து தோட்டத்துக்காரங்க பேசுனாங்க, நான் சொன்னேன் கோயம் இரநூறு கோடி ரூபா கடன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு.
ம் அதான் மாதம்பட்டி ரங்கராஜ்.
ஆ இரநூறு கோடி கடன் இருக்கிறாருங்க. எந்த பொண்ணாவது கூட இருக்குமா? சும்மா இப்போது கோயம்புத்தூர்ல என்னோடய ஃப்ரெண்டுகளாக இருக்காங்க.
ம்
சும்மா போனால் இந்த இது இதெல்லாம் நம்மளுதாம்மா, அது அவனோடதே இருக்காது. இதெல்லாம் நம்மளுதான், வண்டி இதெல்லாம் நம்மளுதும்மா. ஒரு நாள் ஒரு ஆற்றை காமிச்சு இதெல்லாம் இந்த குளமே நம்மளுதுன்னு சொல்லிட்டான் ஒருத்தன். இதுதான் கோயம்புத்தூர். அது கடனை வாங்கி இப்போ ஃபிலிம் காட்டுறதுல எல்லாம் ஒன்றுமே கிடையாது. பெண்கள் ஏமாறதுக்காக தான் அவரோட இன்டர்வியூ, ஒரு இன்டர்வியூவில் ஃப்ளைட் வச்சேன், ஜெட் வச்சேன், இதெல்லாம் வந்து தன்னை வந்து மிகப்படுத்துறதுக்காக தான் அவர் பண்ணியிருக்காரு. இன்னும் கடன் கொடுக்கறவங்க கூட கொடுப்பான், பெரிய சொசைட்டியில் இருக்கவங்க கூட திருப்பி வாங்க, இது ஃப்ளைட் ஓன் ஃப்ளைட்டே வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கரெக்ட்.
அப்போது நீ ஒரு நாளாவது அந்த ஃப்ளைட்டை காமிச்சியா? இத்தனை காரை காமிச்சா, அதை காமிச்சா, இது காமிச்சா, ஒரு நாளாவது ஃப்ளைட்டை காமிச்சியா?
என்கிட்ட ஒரு நகை இருக்கு, பத்து கோடிக்கு நகை பீரோல இருக்கு. ஆனா காட்டினா கண்ணு பட்டுரும், அதனால காட்டல.
அப்போ சொல்லவே கூடாது.
அதுதான் இங்க நடக்கிறது.
உண்மையிலேயே ப ஃப்ளைட் வச்சவங்களாம் இருக்காங்க மெட்ராஸ்குள்ளே, வெளியில் சொன்னதே கிடையாது. ஃப்ளைட் வச்சவங்களாம் இருக்காங்க, ஓன் ஃப்ளைட் வச்சவங்க.
பந்தா.
அப்படி சொன்னால் தன்னைத்தானே காட்டிக்கிறதுக்காக. இதெல்லாம் சோசியல் மீடியாவில் ஏதோ ஒன்று பண்ணணும், ஏதோ ஒன்று சொல்லணும், அவன் பார்க்க அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகணும், கீழே கமெண்ட் போடணும், கமெண்ட் அவ்வளோ அவ்வளோ அடுத்தவங்களோட பிக் பாஸ் மாதிரி அதை போயிட்டுருக்குது. ஒருத்தனோட வாழ்க்கையை சொல்லுவது நான் இதெல்லாம் பேசணுமான்னு நான் நினச்சது உண்டு. ஆனால் ஒரு பொண்ணுக்கு இப்படி நடக்குதுன்னா நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுல்ல. உண்மையிலேயே அந்த பொண்ணு தப்பான பொண்ணாக இருந்தால் சொல்லலாம்.
அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து பத்து நாள் மேல ஆயிடுச்சு. ஏன் போலீஸ் எந்த ஒரு இதுவும் எடுக்கல ஆக்ஷன்?
கண்டிப்பாக எடுத்துகிட்டு இருக்காங்க. தேவ அவங்க இது மாதிரி தான் நித்யானந்த கதை மாதிரி தான் போயிட்டு இருக்கும். அவ்வளோதான் நான் சொல்ல முடியுது. கூத்து கோமாளிகளுக்கும் அத்தனை பேருமே கேட்டிருக்கலாம்ல, அந்த ப்ரோக்ராம் நடத்தவங்க கேட்டிருக்கலாம்ல.
அது உள்ள இருக்கவங்க மறைமுகமா இவரை தாக்கிட்டு தான் இருக்காங்க. அவருக்கு அது புரியுது. இருந்தாலும் அவர் எப்படி சிரிச்சுட்டு இருக்காரு? ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம இருக்காரு.
ஏதோ பேசு, நாம் சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டா அது மூஞ்சி முழிக்கிறது கஷ்டமாக இருக்கும். நான் ஒரு டைமிங்க்கு வரலினா கூட நான் கேவலமாக நினைப்பேன். சொன்ன டைமுக்கு வர முடியல, நான் சொன்ன டைமுக்கு போக முடியல அந்த ஸ்பாட்டுக்குன்னா நான் தலை குமிச்சிட்டு இருப்பேன். இன்னைக்கு நானே அவமானமாக நினச்சிக்குவேன். அந்த அவமானம் கூட அவருக்கு இல்லை. சொன்ன டைமுக்கு வரலினா அவங்களே வர வச்சாங்கன்னா அதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பு கிடையாது. நான் ஒரு டைம் சொல்லி அந்த டைமுக்கு நான் வரலினா நான் அதை அவமானமாக தான் நினைப்பேன்.
ஸோ வந்து ஃபுல் தப்புமே வந்து இவர் மேல இருக்கு, வெளியே வரும்ன்றீங்க கரெக்டா?
இன்னும் வெளியில் வரும். ஆனால் அவங்க வந்து இப்போ வரைக்கும் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ கூட அந்த பொண்ணு அவ வருவான்னு தான் கடவுளை வேண்டிகிட்டு இருக்குது. நான் சொன்னேன், மிராக்கலாக தான் நடக்கும், நீங்களும் கடுமையாக வேண்டுங்க. ஒரு நாள் எப்படி சொல்லாமல் கிளம்ப போனாரோ ஒரு நாள் சொல்லாமல் கிளம்ப வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நிற்பாரு அப்படின்னு.
இப்போ வந்து இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவங்க இன்னும் போராடிட்டே இருப்பாங்களா, இல்ல குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இதை முடிச்சுப்பாங்களா?
குழந்தை பிறந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளேயே பிரச்சனை சால்வ் ஆகும். இன்னும் நாலஞ்சு மாதம் அவருக்கு அந்த புத்தி சேஞ்ச் ஆன நான் நான் அதை நம்புறேன், ஜாதகத்தை முழுசாக நம்புறேன். ஒருவேளை தன்மானம் இடித்து போகவே கூடாது, அந்த மூஞ்சில் முழிக்கவே கூடாது அப்படின்னு என்னாலும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வரும். விதி என்ன ஆகும் தெரியுமா? ஒன்றா மாதம்பட்டி மாதிரியே பிறக்கும், ஹைட்டு கலர் அப்படியே ஜெராக்ஸ்.
அந்த கேரக்டர்ல
இந்த உலகத்தில் அதுதான் மங்கம்மா சகோதரத்தில் என்ன நடக்குன்னா, பழைய படம் அது.
அந்த ராஜா என்ன பண்ணுவான், அந்த பொண்ணை இது பண்ணி அனுப்பிச்சுட்ருவான். அவன் மாறு வேஷத்தில் போய் ராஜாவோட பழகி ஒரு குழந்தையை பெற்று அவன் ராஜா மாதிரியே இருப்பான்.
ராஜா
இது ஹிஸ்ட்ரி. எங்கள் அப்பன் ரெண்டு பொண்டாட்டி, அஞ்சு பசங்க, ரெண்டு பொ ரெண்டு பெண்.
ம்.
அந்த அஞ்சு பேருமே அஞ்சு விதமாக இருப்பாங்க. ஆனால் எங்கள் அப்பா மாதிரியே இருந்தது நான், நானும் என் தம்பி. சாயல், குணம், ஜோசியம், அப்பா மாதிரியே பேசுவேன், அஸ்ட்ராலஜியில் ஜெயிப்பேன்.
ஓ.
அந்த மீதி அஞ்சு பேர்த்துக்கு இருபத்தேழு நட்சத்திரம் கூட தெரியாது. ஆனால் அவங்க தான் நான் வந்து முத முத தாத்த பசங்க, நாங்கள் தான் திருமணசாமி நாடாருக்கு பசங்க, என்னை அன்ஃபிட்டு இல்லீகல் சன்னு சொல்கிறாங்க.
ம். உங்களையா?
எல்லா வீட்லையும் நடக்குங்க. ரெண்டு ரெண்டு கல்யாணம் பண்ணால் அதான் பிரச்சனை. இப்போ அந்த பொண்ணு ஏன் போராடுதுன்னா, இல்லீகல் சன்னுன்னு சொல்லுவான், அவன் கோவப்படுவான். அந்த இல்லீகல் சன் என்ன ஆகும், அவன் விதி என்ன ஆகும், அப்பமாவே உரிச்சு நிற்பான்.
அந்த பையனை ஃபியூச்சர்ல. ஆனா வளர்க்கறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்க வளர்க்கறத பொறுத்து தானே.
எப்படி வேணாலும் இருக்கலாம். எங்கள் அம்மா என்ன எங்கள் அப்பா அம்மாவே இதுன்னு சொல்லி வளர்த்தி விட்டாங்க. இல்லை இல்லை, பிளட்டு, அந்த ரத்தம், ஜீன். நான் கதை சொன்னால் கேட்காத, அதாவது படமே எடுக்க முடியாதுன்னு சொன்னவங்க கூட படம் எடுப்பான், பண்ணலாம் சார். எங்கள் அப்பனோட ஜீன். ஜோசியும் பார்த்தாலும் அதே மாதிரி உங்கள் அப்பா மாதிரியே பார்ப்பேன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மீதி அஞ்சு பசங்க ஒரு நாளாவது ஜாதகம் பார்த்தாங்களா? பார்க்கல. ஒரு நாளாவது இது மாதிரி தான் மாதம்பட்டிக்கு நடக்கும். என்னை நானே ஏன் தாழ்த்திக்கிறேன்னா, நான் ஜெயிச்சிட்டேன், இன்றைக்கி நான் சொல்லலாம்.
ம்.
நான் சொல்கிறதுக்காக தான் அந்த மீடியாக்கே வந்தேன். என் வாழ்க்கையே வெளியில் சொல்லணும். எனக்கும் அஞ்சு பேர் எதிரி இருக்காங்க. அதே தான் மாதம்பட்டி ப இவன் ஜாயோட பையனுக்கும் பிரச்சனை வரும் பின்னாடி.
ம்.
நான் அதையும் ஃபீல் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கேன். அங்கே உட்காந்து பேசணுங்களா அதெல்லாம் அதெல்லாம் இல்லை, அவங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனையே தெரியாது
கரெக்டா. மேலோட்டா அந்த சோஷியல் மீடியால நடக்கிறத வச்சு சொல்றாங்க.
வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்க ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து பேசுனீங்கன்னா தான் உண்மை என்னன்னு வெளியில் வரும்.
உண்மை என்னன்னு தெரியும்.
மானம் கட்டவனுக்கு, அதான் மானம் கட்டவனுக்கு எது வேணாலும்.
அங்க பார்த்து பாத்துக்கலாம்.
அதுவும் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா மா வெக்கம், மானம், சூடு, சோதனை இல்லாதவன் தான் சினிமாவில் இருப்பான். ஏன்னா அவன் அவன் ஒரு காலத்தில் நடிச்சிட்டு இருந்தா பழைய படத்துல எல்லாம் பாருங்க நடிச்சிட்டு தான் இருக்காரு.
அவர் தான் இப்ப ஆக்டிங்ல இல்லையே,
இப்போ எல்லா படத்துலையும் கவுண்டமணி படத்தில் கவுண்டமணியெல்லாம் பேச சொல்லுங்க பார்ப்போம்.
பேச மாட்டார்.
கை நீட்டி காசு வாங்கி இருப்பார், அப்போது சான்ஸ் கொடுத்துருப்பாரு.
ம்.
அவர் சான்ஸ் கொடுத்தவங்கள எல்லாத்தையும் பேச மாட்டார்.
இருக்காங்க நயன்தாரா, த்ரிஷா இதுன்றாரு.
இல்லை பா இல்லை யோகா பற்றியும் பேசியிருக்காரு. பாடி டிமாண்டும் பாரு, அடிக்கடி அந்த வார்த்தை பாடி டிமாண்டு ஆகுது. பாடி பாடி டிமாண்டு.
பாடி ஷேமிங் நிறைய பண்றாரு அவரு. பெண் அது ஆண்களை, பெண்களை பாடி ஷேமிங்.
ஓ, நான் இதை கேட்கல. எம்ஜிஆரும் ஜெயலலிதாமா பற்றி பேச சொல்லணும்.
பேச மாட்டார். பேசினா எல்லாரும் போட்டு தள்ளிடுவாங்களே.
ஏன் பேச வேண்டியது?
ஐயா ஸ்டாலின் ஐயாவை பற்றியும் பேசியிருக்கலாம்.
அவ்வளோதான் டிஎம்கேல எல்லாம்.
அப்போது நீ வந்து ஆளை பார்த்து பேசுகிற நியூஸாக சொல்ல வைக்க வேண்டியதானே. நியூஸு மவுண்ட் ரோட்டில் ஒரு ஆட்டோவை தூக்கி ஒரு பெண்ணை கடத்தி கொண்டு சென்று கற்பழித்தார் அப்படின்னு நியூஸ் வருது. அந்த நியூஸை வாட்சி நீ சொல்லியிருக்க வேண்டியதானே. இந்த நியூஸ் பா பார்க்கவங்களுக்கு தெரியும், கேட்கவங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே ஓ ஓகே ஓகே பரவாயில்ல, நம்ம பார்த்து
நான் பேச சொல்ல விரும்பலை. நீ அதே நியூஸாக நீ bayilvan ranganathan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லறையில் நீ வந்து இப்படி நடந்தது அப்படின்னு நீ சொல்லே பார்ப்போம், வாய்ப்பே இல்லை.
சொல்லுங்க, பார்த்துக்கலாம். என்ன ஒன்றும்
நீ தகுதி இல்லாத ஆள். நாளைக்கு என்னையும் கூட சேர்த்து வச்சு தப்பு தப்பாக சொல்லலாம். அவ வந்து மண் அப்படிம்பாங்க.
சோஷியல் மீடியால பேசுறவங்க வந்து நம்ம வீட்ல நாளைக்கு ஒரு ஹெல்ப்னா வந்து நிக்க போறது கிடையாது. அவங்க வேலை அங்க பேசுறது தான்.
நான் பணத்தை வாங்கிட்டெல்லாம் பேச கிடையாது.
ம்.
நான் உண்மைதான் பேசினேன், பொய் பேசணும் அவசியம் இல்லை. என்னை நானே தப்பு இருந்தாலும் நான் தப்புன்னு சொல்லக்கூடிய ஆள் தான். இதெல்லாம் சொன்னால் மைனஸ்ன்னெல்லாம் நான் நினைக்கல. இப்போ நான் நிறைய லூஸ்டாக விட்டுருக்கேன். நான் அதை பற்றி கவலைப்படல. ஏன் கவலைப்படலைன்னா அது நான் உண்மை, என் வாழ்க்கையில் நடந்தது சொல்கிறதுக்கே உன்னால் முடியாத போது நீ அடுத்தவங்களோட வாழ்க்கையை எப்படி சொல்லுவேங்கிறத கணக்கு.
ம்.